காலை பானம் இருக்குது. காலையில் எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒன்று குடிக்கணும். தேநீர் குடிப்போம், இல்லை காஃபி குடிப்போம். அப்படி தான் குடிக்கணுமா? ஒரு நாள் கும்பகோணம் டிகிரி காப்பி இல்லைன்னா எனக்கு காலையில் முடியாதுங்க. டிகாஷன் அப்படியே கள்ளி சொட்டா இறங்கணும், அப்படி குடித்தாதான் எனக்கு தலை, இல்லைன்னா தலைவலி வந்துடும். இப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு குடிச்சுக்கோங்க. தேநீர் மிகச்சிறப்பானது, சந்தேகமே இல்லை. தேநீர் வந்து தேயிலை கஷாயம் தான் தேநீர். அந்த தேநீர் வந்து வெள்ளைக்காரன் வந்து அங்கே போய் குடித்தா நல்லா இருந்தது, உடம்பும் சோர்வு போது தினம் குடிக்கலாமேன்னு குடித்தான் தேநீரை, அது நல்லது. ஆனால் நாம குடிக்கிறது தேநீரா? நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம். உண்டா இல்லையா? காலையில் காலையில் நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம்னு பேர் வச்சா கரெக்ட். பாலை ஊற்றி சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு கொதிக்க வச்சு எங்கள் வீட்டு பா டீ எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு பெருமை பேசுறதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. தேயிலையினுடைய அதனுடைய ஃபீனால்ஸ், அதில் இருக்கக்கூடிய உடலுக்கு நலம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த பாலும் சர்க்கரையும் கெடுத்துரும். தேயிலை குடிக்கணும்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு மூடி வைங்க. நல்லா கொதிக்கிற வெந்நீரை இறக்கிட்டு முட்டை முட்டையாக வர்ற போது வெந்நீரை இறக்கிட்டு தேயிலையை போட்டு மூடி வைங்க. ரெண்டு நிமிடம் கழித்து மூடியை திறந்துட்டு வடிகட்டி குடித்தா அதுதான் தேயிலை. இல்லை சார் கொஞ்சம் எனர்ஜி வேணும், இதான் இனிப்பு வேணும், ஒரு துளி தேன் விட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னா ஒரு துண்டு கருப்பட்டி போட்டுக்கொள்ளுங்க. அலுவலகத்தில் தேநீர் குடிக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய இருப்பாங்க, அப்படி செய்யலாம். அலுவலகத்தில் இதை வந்து தேயிலை பொடியை வச்சு, ஏன்னா வெந்நீர் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், டக்குன்னு போட்டு குடித்துக் கொள்ளலாம். அப்படி தேநீர் எடுத்துக்கொள்ளணும். சரி, அது இல்லாமல் வேற எத்தனையோ இலை கஷாயங்கள் தான் காலையில் நமக்கு அவ்வளோ நல்லது பயக்கிறது. காலகாலமாக குடித்த கஷாயம் கரிசலாங்கண்ணி கஷாயம், முசுமுசுக்கை கஷாயம். கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் கஷாயமாக காலையில் குடித்திருக்கிறாள். சித்த மருத்துவாங்க சுருக்கம் என்று ஒரு நூல் இருக்கு சித்தால. அந்த நூலில் காலை பானமாக முதல் பட்டியலிட்டது அதுதான். வள்ளலார் காலகாலமாக சொன்னது கரிசலாங்கண்ணியை தான். அதைத்தான் அவர் காலை பானமாக குடிக்க சொல்றார். தேகராஜன் என்று பெயர், கரிசலாங்கண்ணியோட இன்னொரு பெயர் தேகராஜன். கரிசாலை தைலம் என்று போகர் ஏழாயிரத்துல ஒரு பாடல் உண்டு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. தே கையான் தைலம் அப்படின்னு பேரு. அந்த தேரன் தைல வர்க்க சுருக்கத்தில் முக்கியமான பாட்டு. ஆனால் அந்த காலத்தில் சளி இருமல்னா அதுதான் முதல் மருந்தாக கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி பெனாட்ரில் காஃப் சிரப்போ அது மாதிரி அன்றைக்கு கொடுத்த முதல் விஷயம் கையான் தைலம். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. இருமி துப்புனா சளி வந்து விழும், அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போயிருமா. அப்போ என்ன அர்த்தம்? அந்த துண்டை வர்ற சளி வருதுன்னா இவனுக்கு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம், இல்லை சிஓபிடி இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் அந்த சளி வருதுன்னா அது ஒரு நல்ல மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டம்னு நவீன மருத்துவர் சொல்வார்கள். அதில் புரதமும் கிருமியும் சேர்ந்து இருக்கும். அவ்வளோ வருகிற அந்த நெஞ்சு இருக்கக்கூடிய அவ்வளோ சளி இருக்கக்கூடியவருக்கு அந்த கையான் தைலம் கொடுங்க அப்படின்னு அந்த கரிசலாங்கண்ணியை சொல்லியிருக்கிறாங்க. ஆவாரை மிக மிக முக்கியமான கஷாயம். சக்கரை வியாதி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் எடுங்க. ஆல்ரெடி சக்கரை வியாதி இருக்கா, தினம் ஆவாரை குடிக்கலாம்.
ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று ஒரு மொழி உண்டு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. அழகான ஒரு பாடல். அந்த ஆவாரையோட சேர்ந்து ஏழு மூலிகை. இதை பற்றி பல ஆய்வுகள் நடந்துருச்சு. சும்மா பாட்டுக்காக மட்டும் நான் சொல்லலை. அந்த ஆவாரை, கொன்றை, நாவல், மருதம், கடல் அழிஞ்சில் இதை பற்றி ஒவ்வொரு நாடுகளும் ஆய்வு செய்திருக்கின்றன. எப்படி ஆய்வு செய்திருக்கிறது? சர்க்கரை எப்படி குறைக்குது? சர்க்கரையை கையாள வேண்டும் என்றால் ஈரலில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டைஸ் அப்படிங்கிற என்சைம் இருக்கு. அந்த என்சைம் இருந்தால் தான் குளுக்கோஸை கொண்டு போய் செல்லுக்குள்ள தள்ளும். இன்சுலின் சுரந்தா கூட அந்த இன்சுலினும் குளுக்கோஸ் சேர்ந்து செல்லுக்குள்ள தள்ளுறதுக்கு வேண்டிய என்சைமை கூட்டுறது ஆவாரை கூட்டுது. இவ்வளோ ஆய்வுகள். இதுக்கு மேலே அது வந்து ஆய்வு வந்து அதுக்கப்புறம் த்ரீ ரோசஸ் த்ரீ ரோசஸ் கம்பெனிக்காரன் ஆவாரை அடங்கியது அப்படின்னு போட்டோன்னா நம்ம போய் வாங்குவோம். இப்போ சொல்கிறான்ல சுக்குமல்லி என அதிமதுரம் அடங்கியது, அவனே பத்து ரூபா கூட கொடுத்து வாங்குறான். அது அந்த செய்தி வர்ற அன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி சொன்னது, அவர்கள் சொன்ன ஆவாரை கஷாயத்தை காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம்.